TNPSCக்கு 7ஆம் வகுப்பு டேர்ம் 3யோட இயல் 1, அதில் விருந்தோம்பல். விருந்தோம்பல்ன்றது பாடல், மனப்பாட பாடல் கொடுத்துருக்காங்க. அதை எழுதினவர் வந்து முன்றுறை அரையனார். இந்த முன்றுறை அரையனார், அதாவது பழமொழி 400 அந்த நூலோட ஆசிரியர் தான் இவர். நூல்வெளி இப்போ நம்ம பார்க்கலாம். நூல்வெளியில் பழமொழி 400 நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார் ஆவார். இவர் கிபி 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் என்பர். பழமொழி 400 நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தைச் சேர்ந்தவர் என அறிய முடிகிறது. பழமொழி 400 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது பழமொழி 400 என்னும் பெயர் பெற்றது. இந்நூலின் ஒரு பாடல் தான் இங்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பழமொழி 400 நூலோட ஆசிரியர் முன்றுறை அரையனார். இவருடைய காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு. இவர் சமண சமயத்தைச் சேர்ந்தவர். இதில் வந்து பழமொழி 400 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதில் வந்து மொத்தம் 400 பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது பழமொழி 400 என்ற பெயர் பெற்றிருக்கு. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து தெரிந்து கொள்வோம் பார்ப்போம். முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வேணுவனம் என்னும் பெயரும் இருந்துள்ளது. மூங்கில் காடு என்பது அதன் பொருளாகும். மூங்கில் நெல் மிகுதியாக விளைந்தமையால் அப்பகுதிக்கு நெல்வேலி என்னும் பெயர் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் கருதுவர். அப்போ திருநெல்வேலிக்கோட பெயர் வந்து முற்காலத்தில் வழங்கிய பெயர் வேணுவனம். மூங்கில் காடு, அந்த வேணுவனம் அப்படின்னாக்கா மூங்கில் காடு அதனோட பொருள். அதுக்கப்புறம் நெல்வேலி என்னும் பெயர் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஸோ இந்த தெரிந்து கொள்வோம் இம்பார்ட்டண்ட்டு, நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த டாபிக், அடுத்து தெரிந்து கொள்வோம். திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள ஆதிச்சநல்லூர் எனும் இடத்தில் நிகழ்த்தப்பட்ட அகழாய்வில் இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அப்போ இறந்தவர்களை வந்து முதுமக்கள் தாழிகள் பயன்படுத்தி தான் அவங்க வந்து உடல்களை புதைச்சிருக்காங்க. இதை வந்து ஆதிச்சநல்லூர் அந்த அகழ்வாய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் தமிழரின் தொன்மைக்கும் நாகரிக சிறப்புக்கும் சான்றாக விளங்கும் தொல்பொருட்கள் இங்கு கிடைத்துள்ளன. நிறைய தொல்பொருட்கள் இங்கே கண்டெடுத்திருக்காங்க. இவ்வூர் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. இது கேட்பாங்க, ஆதிச்சநல்லூர் வந்து எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்ற கொஸ்டின் TNPSCயில் அடிக்கடி வந்திருக்கு. ஸோ இதுவும் இம்பார்ட்டண்ட், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த டாபிக், அடுத்து தெரிந்து கொள்வோம் வந்து பார்க்கலாம். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக எண்ணிக்கையில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். அப்போ இரட்டை நகரங்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா திருநெல்வேலியும் பாளையம் கோட்டையும். அடுத்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு கொஷின் கேட்டாங்கன்னா பாளையம் கோட்டை. அடுத்த டாபிக், அடுத்து தெரிந்து கொள்வோம். 1790ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 1ஆம் நாள் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் திருநெல்வேலி மாவட்டம் உருவாக்கப்பட்டது. அப்போதைய திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்றைய தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகள் இருந்தன. பிறகு 1986ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தை பிரித்து தூத்துக்குடி மாவட்டம் உருவாக்கப்பட்டது. 2019இல் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தென்காசி தனி மாவட்டமாக பிரிக்கப்பட்டது. ஸோ இதில் இருக்கிற இன்ஃபர்மேஷனும் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. திருநெல்வேலி மாவட்டம் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா 1990ஆம் ஆண்டு, சாரி 1790ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி உருவாக்கப்பட்டது. யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால். அடுத்து இதில் வந்து என்னென்ன மாவட்டங்கள் இடம்பெற்றிருந்ததுன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் இது எல்லாமே திருநெல்வேலியோடு தான் இணைஞ்சிருந்துச்சு. 1986ஆம் ஆண்டு தான் திருநெல்வேலி மாவட்டத்தை பிரித்து தூத்துக்குடி மாவட்டம் உருவானது. அப்போ தூத்துக்குடி மாவட்டம் உருவான இயர் வந்து 1986. இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து 2019இல் தென்காசி தனி மாவட்டமாக பிரிக்கப்பட்டது. சாரி, திருநெல்வேலியிலேருந்து தான் தென்காசியும் பிரிச்சிருக்காங்க. சாரி, திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து 1986ஆம் ஆண்டு தூத்துக்குடி உருவானது. மறுபடியும் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து 2019இல் தென்காசி மாவட்டமாக பிரிக்கப்பட்டது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைனாக்கா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.